வணக்கம் நண்பர்களே, ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மிக மிக முக்கியமான இரண்டு அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் கார்டுக்கு பலரும் விண்ணப்பித்து காத்திருக்கும் நிலையில் உணவு பாதுகாப்புத்துறை ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் தமிழ்நாட்டில் புதிதாக ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பித்தவர்களில் 17,70,796 பேருக்கு புதிய மின்னணு ரேஷன் கார்டு கொடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் குடும்ப அட்டை கேட்டு விண்ணப்பித்தவர்களின் மனுக்கள் எல்லாம் விரைவில் பரிசீலிக்கப்பட்டு புதிய ரேஷன் கார்டு கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தவர்களின் மனுக்கள் எல்லாம் பகுதி பகுதியாக பரிசீலிக்கப்பட்டு விண்ணப்பங்களுக்கு ஒப்புதல் கொடுக்கப்படுகின்றன. எனவே புதிய ரேஷன் கார்டுக்காக காத்திருப்பவர்களுக்கு விரைவில் அப்டேட் கிடைக்கும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை புதிய ரேஷன் கார்டுக்கு எளிமையாக விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன், ஆஃப்லைன் என இரு வழிகளிலும் பொதுமக்கள் தங்களின் வசதிக்கு ஏற்றாற்போல் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். உங்களின் விண்ணப்ப நிலையை ஆன்லைனில் பார்த்து எந்த நிலையில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஆன்லைனில் என்றால் https://devportaltnpds15.tnpds.com என்ற வெப்சைட் பக்கத்திற்கு செல்லவும். அங்கே உள்ள புதிய குடும்ப அட்டை விண்ணப்பம் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யுங்கள். பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், ஆதார் கார்டு, மொபைல் எண், மின் கட்டண ரசீது உள்ளிட்ட ஆவணங்களை ஸ்கேன் செய்து வைத்து அப்லோட் செய்யுங்கள். கூடவே கேட்கப்படும் தகவல்களை சரியாக நிரப்புங்கள். சில நிமிடங்களில் உங்களின் புதிய ரேஷன் கார்டுக்கு நீங்கள் விண்ணப்பித்துவிட முடியும். எப்போது கார்டு கிடைக்கும் என்ற அப்டேட்டையும் கொடுக்கப்படும் ஒப்புகை சீட்டு எண் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதேபோல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை குறித்த அப்டேட்டையும் தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் சுமார் 1.15 கோடி பெண்கள் மாதம் மாதம் ரூபாய் 1000 தங்களின் வங்கிக் கணக்குகளில் நேரடியாக பெற்று வருகின்றனர். அவர்கள் இந்த தொகை மூலம் என்னென்ன நன்மைகளை பெற்று வருகிறார்கள் என அரசு ஆய்வு நடத்தி அதன் முடிவுகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி இத்தொகையை பெறுபவர்களில் 17 விழுக்காட்டினர் தனியாக வசிக்கும் பெண்கள் அல்லது விதவைகளாக இருப்பதாக அரசு தெரிவித்துள்ளது. அப்பெண்களுக்கு அரசு கொடுக்கும் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை மளிகை பொருட்கள், உணவுப் பொருட்கள் உள்ளிட்டவைகளுக்கு பெரும் உதவியாக இருப்பதாக தெரிந்துள்ளது. தமிழ்நாட்டில் ஜனவரி 15ஆம் தேதி பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பொங்கல் பரிசு தொகுப்பு இந்த ஆண்டு வழங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு பொதுமக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. கடந்த சில மாதங்களாகவே தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் ரூபாய் 5000 வழங்க பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியானது. இந்த சூழலில் தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அரசு ரூபாய் 5000 பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். இதேபோல் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது.
இத்துறை மூலம் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினருக்கு தொழில் தொடங்க கடனுதவி வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இதுவரை 13,143 பேர் டாப்செட்கோ மூலமாக ரூபாய் 9,377.93 லட்சம் தொழில் தொடங்க கடனுதவி பெற்றிருப்பதாக அரசு தெரிவித்துள்ளது. இத்துறையின் கீழ் பெண்கள், பட்டதாரிகள் உள்ளிட்டோர் புதிதாக தொழில் தொடங்க கடன் உதவி கேட்டு விண்ணப்பிக்கலாம். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.